வைரலாகும் பென்குயின் தனிமையில் போனதற்கு காரணம் இதுதானா? பலரும் நினைப்பதே தவறு. சமீப நாட்களாக சமூக வலைதளங்களில் ஒரு பென்குயின் கூட்டத்தை விட்டு தனியாக நடந்து செல்லும் வீடியோ மிக வேகமாக வைரலாகி வருகிறது. பலரும் இதை பார்த்து சோகமாகவும் ஆச்சரியமாகவும் உணர்கிறார்கள். ஏன் இந்த பென்குயின் தனியா போகுது என்ற கேள்வி பலருக்கும் மனதில் எழுகிறது. இயற்கையின் விதிப்படி நடக்கும் சில முக்கிய காரணங்களே அந்த பென்குயினை தனிமையில் செல்ல வைத்துள்ளன. பென்குயின்கள் பொதுவாக தனியாக வாழும் உயிரினங்கள் அல்ல. அவை எப்பொழுதும் கூட்டமாகவே வாழ்கின்றன. குளிரில் இருந்து தப்பிக்கவும், உணவு தேடவும், எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு பெறவும், குஞ்சுகளை வளர்க்கவும் கூட்டமே அவைகளுக்கு முக்கியம். அதனால் ஒரு பெண் குயில் தனியாக பிரிந்து போவது சாதாரண விஷயம் அல்ல. பல நேரங்களில் உடல்நலம் சரியில்லாத பெண் குயின்கள் கூட்டத்தை விட்டு விலகுகின்றன. நோய், காயம், அதிக சோர்வு போன்ற காரணங்களால் அவைகளால் கூட்டத்தின் வேகத்தோடு செல்ல முடியாது. அப்போது தானாகவே பின்தங்கி தனியாக நடக்க தொடங்கும். இது இயற்கையாகவே பல உயிரினங்களில் காணப்படும் ஒரு பழக்கம். சில பெண் குயின்கள் தங்களுடைய உடல்நிலை மிகவும் மோசமாக இருப்பதை உணரும் போது கூட்டத்தை விட்டு தனியாக போய்விடுகின்றன. இனிமேல் உயிர் நீடிக்காது என்ற உணர்வு ஏற்பட்டால் மற்றவர்களுக்கு சுமையாக இருக்கக்கூடாது என்பதற்காக அவை தனிமையை தேர்வு செய்கின்றன. இது மனிதர்களுக்கு புரிய சோகமாக இருந்தாலும் இயற்கையின் ஒரு நடைமுறையாகவே பார்க்கப்படுகிறது. புயல், பனிப்பொழிவு, மனித தொந்தரவு, சத்தம் போன்ற காரணங்களால் சில பெண்குயின்கள் வழி தவறி கூட்டத்திலிருந்து பிரிந்து போகலாம். அதேபோல் ஜோடி பிரச்சனை, குஞ்சு இழப்பு போன்ற காரணங்களால் மன அழுத்தம் ஏற்பட்டு தனிமையை விரும்பும் பழக்கமும் சிலவற்றில் காணப்படுகிறது. அந்த பெண்குயினை மீண்டும் கூட்டத்தோடு சேர்த்தாலும் அது திரும்ப தனியாக போன இடத்திற்கே செல்ல முயல்கிறது. காரணம், பெண்குயின்களுக்கு திசை உணர்வு மற்றும் நினைவாற்றல் மிகவும் வலுவாக இருக்கும். ஒருமுறை மனதில் ஒரு பாதை பதிந்துவிட்டால் அதையே தொடர்ந்து செல்லும் பழக்கம் அவைகளுக்கு உண்டு. இது பிடிவாதம் அல்ல, இயற்கை உணர்வு. இந்த தனி பெண்குயின் காட்சி இயற்கை நமக்கு சொல்லும் ஒரு வாழ்க்கை பாடமாகவும் பார்க்கப்படுகிறது. பலவீனம், சோர்வு, மன அழுத்தம் வந்தால் சில உயிரினங்கள் தனிமையை தேர்வு செய்கின்றன. அதேபோல் மனிதர்களும் சில நேரங்களில் தனியாக இருக்க விரும்புகிறார்கள். இந்த காட்சி உயிரினங்களின் உணர்வுகளையும் வாழ்க்கை போராட்டத்தையும் நினைவுபடுத்தும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது.